விளம்பர திமுக அரசின் ஆதரவு உள்ள குற்றவாளிகளால் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டில் அதிகரித்து வருவதாக மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா குற்றம் சாட்டியுள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் நித்யானந்தன் நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
சமீப காலமாக தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து பேசுவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா இணைந்திருக்கிறார். கேட்கலாம். சார் வணக்கம். தொடர்ச்சியாக தமிழகத்தில் ஒரு சில மாதங்களாகவே பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் இப்படி தொடர்ந்து நிலவி கொண்டிருக்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு மூத்த பத்திரிகையாளர் இருந்து இந்த உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
சமுதாயத்தின் போக்கு என்பது உண்மையிலேயே திசை மாறி செல்லுகிறதோ அப்படிங்கிற மாதிரியான பார்வை தான் இருக்கிறது. குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய தயவால் அவர்களுடைய பாதுகாப்பு இருக்கிறது என்கிற கண்ணோட்டத்தில் சிலர் அரசியல் ரீதியான அந்த தொடர்பில் இருக்கிற சிலருடைய செயல்கள் என்பது நிச்சயமாக அதிகரித்து வருகிறது அப்படின்னு தான் பார்ப்போம். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்துவிட்டால் அதிலே பயணிக்கிற சாதாரண கிளை செயலாளரிலிருந்து பல்வேறு பொறுப்புகளில் இருப்பவர்களுக்கும் ஆட்சியின் மீதோ காவல்துறையின் மீதோ பயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. எதை செய்தாலும் நம்மை கேள்வி கேட்க யாரும் இல்லை என்கிற அந்த மனப்போக்கு அவர்களிடம் வந்தது. அதனால தான் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிற பெண் காவலர்களை சீண்டுகிறார்கள். ஒரு பெண் டிஎஸ்பியை முடிய பிடிச்சு இழுக்கிறாங்க, காவலர்களை அடிக்கிறார்கள். ஒரு அமைச்சருடைய உதவியாளரே காவலரை தாக்குகிறார், போக்குவரத்து துறை காவலரை தாக்குகிறார். இது போன்ற தன்மை நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி பொதுவெளிகளில் பள்ளி கல்லூரி மாணவிகள், சிறுமிகள் ரயில் பயணத்தின் போதே அந்த பயணிகளிடம், பெண் பயணிகளிடம் சீண்டல், இது போன்ற நிகழ்வுகள் என்பது அதிகரித்து விட்டது. காவல்துறையும் அரசாங்கமும் இதில் மிக தீவிரமாக, முதலமைச்சர் அடிக்கடி சொல்லுவார், இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் அப்படின்னு. அது வெறும் வார்த்தையில் இல்லாமல் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். காவல்துறையின் அரசின் போக்கை நீதிமன்றமே இப்போது கண்டிக்க தொடங்கி இருக்கிறது. இது ஒரு நல்ல அறிகுறி. நிச்சயமாக இந்த செயல் என்பது தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு இழுக்கு என்பதை அரசும் காவல்துறையும் உணர்ந்து செயல்பட வேண்டும்.
குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்களில் பாதுகாப்பு அளிக்க வேண்டியது அரசுடைய கடமை. ஆனால் பாதுகாப்பு அளிக்க தவறிவிட்டு இந்த விவகாரத்தில் காவல்துறை ஆணையர் ஒரு பதிலை அளிக்கிறார், உயர்கல்வித்துறை அமைச்சர் ஒரு பதிலை அளிக்கிறார். இரண்டுக்கும் முன்னுக்கு பிறனாக செய்தியாளர்களை சந்திக்கிறார்கள். இப்படி ஒரு சூழல் இருக்கும் பொழுது மாணவிகளுக்கு என்ன விதமான பாதுகாப்பு இவர்களால் அளித்திருக்க முடியும் என்ற ஒரு கேள்வியும் இந்த நேரத்தில் எழுது. இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க, இவர்களுடைய முரண்பாடுகளை?
சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் அந்த மாணவிக்கு ஏற்பட்ட கொடுமை என்பது ஒரு தேசிய அவமானமாகத்தான் பார்க்க வேண்டும். இது தமிழகத்திற்கே ஒரு மிக பெரும் இழுக்கு. இந்த சம்பவம் தொடர்பான செய்தி வெளியான உடனே தேசிய மகளிர் ஆணையமும் உயர் நீதிமன்றமுமே நேரடியாக தலையிட்டு இந்த விஷயத்தில் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். தலைநகர் சென்னையில் ஆட்சி அதிகாரம் அமைச்சர்கள் புடைசூழ இருக்கிற இந்த பகுதியிலே ஒரு பயமற்ற தன்மை வந்துவிட்டது என்பது நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி ஆட்சி அதிகாரத்தின் பாதுகாப்பு நமக்கு இருக்கிறது, எனவே நாம் எதை செய்தாலும் யாரும் நம்மை எதுவும் செய்ய முடியாது என்கிற மனோபாவம் வந்ததுதான் இதற்கு காரணம்.